கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபை, இரக்கம், அன்பு, சந்தோஷம், சமாதானம், தேவனுடைய எல்லையில்லாத சமாதானம், அவருடைய மகிழ்ச்சி, அவர் தருகின்ற கிருபை, அவர் வருகை மட்டும் நம்மோடு நிலைத்திருக்கும்படியா இயேசுவின் நாமத்தின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, தேவன் நமக்கு பதில் கொடுக்கின்ற தேவனாய் இருக்கிறார். பதில் நமக்கு இப்போ ஒரு கேள்விக்கு பதில் தெரியல. நம் வாழ்க்கையில அநேக காரியங்கள் ஏன் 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 இருக்குல்ல, சொல்லுங்க. நம் வாழ்க்கையில ஏன் இப்படி நடந்துச்சு? இப்போ யோபுனோட வாழ்க்கையில எப்படி நடந்துச்சு? அப்போ யோபுக்கு அது தெரியல. ஆனா யோபு அழகா சொன்னான், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தாருன்னு. அவன் ஏன்லாம் கேட்கல. ஆனா நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில நிறையா, நான் இவ்வளோ கடவுளை தேடிக்கிட்டு இருக்கனே, இவ்வளோ நான் வேத வாசிக்கிறேனே, நான் வந்து சர்ச்சுக்கு தவறாம நான் போறேனே, ஆனா என் வாழ்க்கையில என் பிள்ளைங்க இன்னும் மாறலை, என் வாழ்க்கையில இன்னும் என் பிள்ளைக்கு ஏன் கல்யாணம் நடக்கலை, என் வாழ்க்கை ஏன் திடீர்னு இப்படி போகுதுன்னு சொல்லி இன்னும் நாம் என்ன பண்றோம், ஏன்னு சொல்லி நாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். ஆனா அதுக்கு பதில் வந்து நம்ம பாஸ்டர்மார்கிட்ட போய் தீர்க்க தரிசனம் சொல்லுங்க, நீங்க வந்து எனக்கு அதை குறித்து வெளிப்பாடு கொடுங்க, என் பிள்ளை வாழ்க்கையை குறித்து வெளிப்பாடு கொடுங்க, நீங்க போய் பதில் கேட்கலாம். ஆனா யார் கரெக்டா பதில் சொல்றவர்னா கர்த்தரிடத்தில் நாம் கேட்க வேண்டும். அவர் தான் நமக்கு பதில் தருவார். அருமையாய் பதில் கூறுவார், அழகாய் பேசுவார். அவர் பேசுகிற தெய்வம். அடுத்தவங்கிட்ட போய் இதுக்கு என்ன, இது ஏன், இது எதனால, இது எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க பாஸ்டர், பாஸ்டர் இப்படி போயிடுச்சு, நீங்க ஜெபத்துல வைங்க பாஸ்டர். ஹல்லேலூயா. அவர் எத்தனை குடும்பத்துக்கு எப்படி ஜெபிப்பார் சொல்லுங்க? எல்லாத்துக்கும் ஜெபத்துல பதில் கேட்டு சொல்ற நேரம் வேணுமே அவருக்கு. சபையை நடத்துறதுக்கு, அவர் கொண்டு வர்றதுக்கு, அவர் சத்தியத்தை இது பண்றதுக்கு எவ்வளவு வேலை இருக்கும் அவருக்கு. ஆனா எல்லாரும், ஆனா அவர் நல்லவர்ன்றதுனால பாஸ்டர்மார்கள்லாம் மாட்டேன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே சரிமான்னு சொல்லி தான் பதில் கொடுப்பாங்க. ஆனால் நாம் நேரடியாய் அடுத்தவங்க மூலமா ஏன் போறோம்? நாம் தேவனிடத்துல நாம் கேட்கும்போது அவர் கரெக்டான பதிலை நமக்கு தருவார், நிச்சயமாக தருவார். அன்றைக்கு ரெபேக்காள் தான் வயிற்றுல அந்த ரெட்டை குழந்தை இருக்குன்னு அவளுக்கு தெரியல. தேவனிடத்தில் விசாரிக்கும்படி போகும்போது அழகாய் பேசினார். எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குதுன்னு சொல்லும்போது எனக்கு வயசு 50க்கு மேலே ஆயிடுச்சுமா. அப்போ ஒரு 10 வருஷம் வேற கேப் இருந்தது. அப்போ நான் சொன்னேன், இனிமேல் ஐயோம்மா இந்த பசங்களை பார்த்து நான் கத்துறது என்ன, நான் பேசுறது என்ன, பரீட்சை பேப்பரை திருத்தணுமா எழுதணுமா, என்னால் முடியாது, கொத்துறதுக்கு எனக்கு பலன் இல்லை அப்படின்னு சொல்லி என் வீட்டுக்கார்ட்ட என்ன செய்வேன், அவர் வான்னு சொன்ன இன்டர்வியூக்கு போவோம், அந்த இதுக்கெல்லாம் போவோம்னு சொன்னால் மாட்டேன் மாட்டேன்னு ஓடி போய் கட்டிலுக்கடியில் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிடுவேன், போக மாட்டேன். ஏன்னா வேண்டாம், எனக்கு பிடிக்கல, என்னால் முடியாது. ஆனால் என் பொண்ணு எல்லாருமே சொன்னது, இல்லை இது தேவனா உங்களுக்கு கொடுத்தது, இதை நீ செஞ்சு தான் ஆகணும், ஏன்னா உன்னோட அந்த ஆசை, நீ தேடின வாஞ்ச கர்த்தர் உனக்கு கொடுத்துருக்கிறார், நீயா கேட்டு போல, கர்த்தர் இந்த நேரத்தில் அவர் உனக்கு கொடுத்துருக்கிறாருன்னா நீ அதை செஞ்சு தான் ஆகணும், தேவனோட நாமத்தை மகிமைப்படுத்தணும், ஓடி ஓடினா. அப்போ நான் வந்து அன்னைக்கு சர்ச்சுக்கு போகும்போது நான் ஆண்டவர்கிட்ட சொல்கிறேன், ஆண்டவரே எனக்கு தெரியலப்பா, நீங்கள் எனக்கு பதில் பேசுங்க, நான் போகணுமா வேண்டாமா, எனக்கு வந்து பலன் இல்லைப்பா, நிச்சயமா இந்த குடும்பத்தையெல்லாம் விட்டு இதுக்கு மேலே நான் போய் ஒரு இடத்துல நான் தனியாக தங்கி நான் வேலை செஞ்சிருவேனா, இல்லைப்பா எனக்கு முடியலைப்பா, நீங்கள் தான் தந்தீங்க, நீங்கள் தான் தந்தீங்க, போங்க போங்கன்னு சொல்கிறாங்களேப்பா, எனக்கு இதை காட்டிலும் நான் என்னோட ஜீசஸ் கால்ஸ் ஊழியம் எனக்கு முக்கியமாக இருக்கே, அதனால நான் இதை எப்படி நான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரே எனக்கு பதில் பேசுங்க அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவர் சமூகத்தில் முழங்கால் படிக்கிட்டு நான் ஜெபிக்கும்போது அன்றைக்கு ஆராதனையில கர்த்தர் பேசினது, கழுகுகளுக்கு சமமான உன் வயதை திரும்ப வாழ வயது போல் நான் ஆக்குகிறேன் அப்படின்னு என்னோடு பதில் பேசினார். அப்போ கூட நான் அதை வந்து இன்னொரு சந்தேகம், ஆபிரகாமை போல ஆபிரகாம் கேட்டார்ல, இன்னும் கோச்சுக்கிடாதீங்க ஆண்டவரே, 5 30 நீதிமான கடைசி வரைக்கும் 5 நீதிமான் வரைக்கும் கொண்டு வந்தார்ல கொஞ்சம் கொஞ்சமா, அது போல கிதியோன், ஆண்டவரே நான் இப்போ கவுத்தி போடுறேன், இது மேலே பனி விழட்டும், தரையில விழக்கூடாது. அவர் அது மாதிரி பிடிச்சவாரு. அடுத்து சொல்லுவார், இல்லை இல்லை இப்போ தரையில விழட்டும், இது மேலே விழக்கூடாதும்பார். இப்படியாக நானும் கூட கேட்டேன், ஆண்டவரே இப்போ வந்து ஆராதனையில வந்துருச்சு ஆண்டவரே, ஒருவேளை இது உம்முடைய பதிலானால் பேசுகிற உம்முடைய தாசன் மூலமாய் நீங்க என்னோட இந்த வார்த்தையின் மூலமாய் என்னோட பேசுங்கப்பா, பதில் கொடுங்கப்பா அப்படின்னு நின்னேன். அதே அந்த அன்றைக்கு நடந்த அந்த பிரசங்கத்துல கர்த்தர் இதே வார்த்தையை மீண்டுமாக எனக்கு பதிலாக கொடுத்து அவர் என்னோடு எனக்கு பதில் கொடுத்தார். பிரியமானவர்களே, அப்பொழுது எல்லையில்லாத ஒரு பலன் என்னை நிரப்பிற்று கழுகுகளை போல சிறகடித்து கொண்டு நான் பறந்து வீரபாண்டி ஸ்கூலுக்கு போய் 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 வேலை செஞ்சுட்டு வந்தேன்.
கர்த்தர் எனக்கு பலன் கொடுத்தார். எனக்கே ஆச்சரியம், எப்படி முடிந்தது, எப்படி முடிந்தது? கர்த்தர் பதில் கொடுத்தால் முடியும். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கடினமான கேள்விகளுக்கெல்லாம், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கடினமான காரியங்களுக்கு கர்த்தரிடத்தில் பதில் கேளுங்கள். அவர் பதில் கொடுத்தால் உங்களால் நிச்சயம் அந்த பதில் உங்களுக்கு வந்து அது என்ன சொல்றது, அதுதான் பதில். அதன்படி சந்தோஷம். நீங்க வந்து உங்க வாழ்க்கையை நீங்க அந்த காரியத்தெல்லாம் நடத்துங்க. நிச்சயமாகவே அவர் பேசுகிற தெய்வம் பதில் கொடுப்பார். நீங்க கூப்பிடுறதுக்கு, நீங்க கேட்கறதுக்கு சிலர்லாம் பதில் பேசவே மாட்டாங்க. என் வீட்டுக்காரர் இருக்கிறாரு, என்னங்க என்னங்க என்னங்கன்னு ஒரு காரியத்தை நான் 4 வாட்டி கேட்டாதான் 5வது வாட்டிக்கு தான் பதில் பேசுவார். அது என்னமோ தெரியல. நான் கேட்பேன், ஏன்பா ராஜான்னு கூப்பிட்டாலும் பேச மாட்டேன்றீங்க, என்னங்கன்னு கூப்பிட்டாலும் பேச மாட்டேங்க, இந்த சோபனா அப்பானாலும் பேச மாட்டேன்றீங்க, எத்தனை வார்த்தை சொன்னாலும் சொல்ல மாட்டேன்றீங்க, ஏங்க ஏங்க 4 தடவை கூப்பிட்ட பிறகு சொல்றத நான் மொதல் வாட்டி கூப்பிட்ட உடனே நீங்கள் பதில் பேசினா என்னப்பா அப்படின்னு சொன்னால் அமைதியாக இருப்பார். ஆனால் நம் தேவன் அப்படி அல்ல. உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். நிச்சயமாக கூப்பிட்டு பதிலை பெற்றுக்கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். ஆம் பிரியமானவர்களே, கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைவுகள் எல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாய் நாம் தேடும்போது நம் உள்ளத்திலேயே வந்து விடுவார். அவர் நம்மோடு பேசுகிற தெய்வம், நமக்கு பதில் கொடுக்கிற தெய்வம். அவரிடத்தில் நாம் பதிலை கேட்டு பெற்றுக்கொள்வோமா?